இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers எல்லாருக்கும் வணக்கம். Podhu Nalan Karudhi அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Podhu Nalan karudhi இந்த படத்தில் என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது அப்படின்றது வந்து நம்ம படம் பார்த்தா தான் தெரியும். பட் அந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்க நம்ம வந்து உதயம் தேட்டரில் இருக்கோம். அண்ட் மக்கள்லாம் படம் முடிஞ்சு வெளியே வர காத்துட்டு இருக்காங்க. படம் எப்படி இருக்குன்னு மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு.
சூப்பராக நடிச்சிக்கிறாங்கப்பா, நல்லா இருக்குப்பா படம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
கந்து வட்டி அதை ரிலேட் பண்ணிக்க முடியுதா உங்களோட நார்மல்?
பண்ணலாம் ப்ரோ. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது இது மேஜராக இப்போ இது அதுதான் ப்ரோ போயிட்டுருக்கு. சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா மேஜராக பார்த்தீங்கன்னா வட்டி பிரச்சனை தான் நிறைய போயிட்டு இருந்தது. ஸோ அதை நல்லாவே காட்டியிருக்காங்க படத்தில்.
படம் எல்லாம் நல்லா நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, சூப்பர்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார் படம் எப்படி சார்?
நல்லா இருக்கு.
படம் சூப்பர்,
குட், நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு சார், நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு பிரதர், ரொம்ப நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக டைம் போகிறதே தெரில. செகண்ட் ஹாஃப் அங்கங்கே வெட்டு வெட்டு குத்து நடந்துகிட்டே இருக்குது. நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாரும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. அந்த விக்ரம் சார் படம் வந்துச்சுல பீமா, அந்த மாதிரி ஒரு கதை தான்.
நல்லா இருக்கு,
அருமையாக இருந்தது. என்ன சமூகத்துக்கு தேவையான படம் ஒன்று.
சூப்பராக நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர். இந்த மாதிரி படம் எங்கேயோ பார்த்தது இல்லைன்னு இருக்கும்.
அமேசிங்.
நல்லா இருந்துப்பா. மூவி ரொம்ப சூப்பராக இருக்கு, விறுவிறுப்பாக போகுது.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு,
நல்லா இருக்கு.
புதிய இயக்குனர் மிக அற்புதமாக படைச்சிருக்கார் படம். இன்னும் பெரிய பெரிய படம் படைக்கிறது வாய்ப்பு உண்டு. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு
படம். சூப்பராக சூப்பர்.
New concept super.
சூப்பராக இருந்தது.
செகண்ட் ஹாஃப் சூப்பர், செம்ம காமெடி.
நல்லா இருந்துச்சு,
சூப்பர்,
சூப்பர்ண்ணா, சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்கு,
நல்லா இருந்துச்சு.
அருமை, அருமை,
செம்ம சூப்பர்.
நைஸ்.
படம் எப்படி இருந்தது?
படம் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. கந்து வட்டியை பற்றி மிக சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனும் வட்டிக்கு வாங்கினா எந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க, அவங்க எப்படிலாம் வட்டி கொடுக்குறவங்க துன்புறுத்துறாங்கன்றத அவலத்தை வந்து தனித்தனியாக பிரித்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
படம் செம அருமையாக இருக்குது. நம்ம டே டு லைஃப்பில் என்ன நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், கந்து வட்டி வாங்கிட்டு எதுனாலே இப்போ காசு தான். எதுவும் 10 ரூபா வாங்கினாலே அது காசு தான். மாதத்துக்கு 10,000 ரூபா வாங்கினாலேயும் அது வார வாரம் நம்ம 1000 ரூபாய் கட்டி 10,000 ரூபாய்க்கு 20,000 ரூபாய் வட்டி கட்டுற அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இப்போ போயின்னு இருக்குது. இந்த படம் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கட்ஸ் வேணும். அதை டைரக்டர் செம்மையாக பண்ணுகிறாரு. அவர் ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரில, ஆனால் ரொம்ப நல்லா பண்ணுகிறாரு. எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். தயவு செஞ்சு தேட்டரில் வந்து பாருங்கள், நல்லா இருக்கும்.
படத்தில் மியூசிக் மற்ற விஷயங்கள்
எல்லாம் சூப்பராக இருக்கு ப்ரோ. Podhu Nalan Karudhi அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கதை அதை அந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க. நல்லா இருக்குது. எல்லோரும் Podhu Nalan Karudhi இந்த படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள்.
இந்த படம் பார்த்தோம், அருமையான படம். இது மக்களுக்காக தினம் தினம் கந்து வட்டி வாங்கி கஷ்டப்படுற மக்களுக்காக எடுத்த படம் அந்த படம். அது ஒரு பெரிய கொடிய நோய், 1000 நோய் உலகத்தில் இருக்குது. அது மாதிரி வந்து வட்டி வாங்குறது ஒரு நோய் தான்.
அதுலேருந்து மீண்டு அது என்ன பிரச்சனை அப்படிங்கிற அலசி ஆராய்ஞ்சு எடுத்திருக்காங்க. அந்த படம் அருமையாக இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கணும். இது வந்து எப்படி பொதுநலன் கருதி மக்களுக்காக தான் எடுக்கிறாங்க.
படம் நல்லா இருக்குங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக அந்த படம் வந்து சக்ஸஸ் வரும். ரொம்ப நல்லா இருக்கு. அதில் ஆக்டர்ஸ் எல்லாம் ஸோ சோசியல் பஸ் நிறைய வருது, நல்லா இருக்கு.
நடிகர் Saravanan first day first show பார்க்க வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே இந்த படம் வந்து ஒரு பெரிய திருப்பு முனையாக என்ன போன்ற நடிகர்களுக்கு மட்டுமல்ல, இயக்குனர் அவர்களுக்கும் ப்ரொடியூசர்ஸாக இருக்கும் நிச்சயமாக அமையும். ஏன்னா எதிர்பார்த்த விடவே இங்கே வந்து கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இன்னும் இது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோ அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் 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 உங்களை போல இருக்கிறவங்க எல்லாருமே போய் இந்த தேட்டரில் பாருங்கன்னு சொல்லி உங்களுடைய மவுத் டாக் மூலியமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்.
உதயம் தேட்டரில் இருக்கிறோம். ரொம்ப எதிர்பார்க்காத அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க மக்கள். மக்களை இந்த படத்தை வந்து ஷேர் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுவாங்கன்ட்டு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப பாசிட்டிவான ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. மக்களோட ரிவ்யூவில் தான் அந்த படம் சக்ஸஸ் ஆகும்னு நம்புகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஹாய் ஹலோ, நான் Santhosh Prathap பேசுகிறேன். Podhu Nalan Karudhi என்னோட 5வது படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச படம். அண்ட் இந்த படத்தோட டேரக்டர் வந்து புது டேரக்டர் தான், zion. ஆனால் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர் எப்படி படம் பண்ணுவாங்களோ கண்டிப்பாக அந்த லெவலுக்கு ஒரு குவாலிட்டியான படம் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் பர்சனல் ரிவ்யூஸ் நிறைய பேர் பார்த்துட்டு எனக்கு வந்து ரொம்ப நல்லா ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதே மாதிரி எல்லாமே சொல்லி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் மட்டும்தான் இன்னும் நிறையா ஸ்க்ரீன்ஸ், நிறையா ஷோஸ் கிடைக்கும். உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய போராட்டம் சின்ன படங்கள், சின்ன பட்ஜெட்டில் பண்ணுற படங்கள்னு. ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் இப்போது ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் வரக்கூடிய ஆடியன்ஸ் கிட்டேருந்து என்ன ரிசல்ட்ஸ்ன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். Thank you so much. And கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்காது. கண்டிப்பாக இந்த எல்லாரோட கஷ்டம் வந்து இதில் கண்டிப்பாக பிரதிபலிச்சிருக்கோம். Thank you.
Sir ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது கந்துவட்டியை பற்றி இவ்வளோ அருமையாக பதிவு பண்ணது இது வரைக்கும் யாரும் பண்ணலை, இவங்க தான் பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்டிவ் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிராமியமாக எடுத்திருக்காங்க. கிராமியம்னு தெரியல, புது டேரக்டர் மாதிரி சத்தியமாக தெரியல. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் எப்படி கலெக்ட் பண்ணார், அதுக்கு எவ்வளோ ஃபீல்டு ஒர்க் பண்ணார், இவ்வளோ கிரவுண்ட் ஒர்க் எப்படி கொண்டு வந்தாருன்னு சுத்தமாக புரியல. நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ யங் டேரக்டர் இவர் வளர்ந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. அடுத்தடுத்த படம் இவர்கிட்ட வந்து இன்னும் நிறைய எதிர்பார்க்கலாம், நல்ல கருத்துள்ள படத்தை எதிர்பார்க்கலாம்.
மக்கள் கருத்து எல்லாமே கேட்டாச்சு. இது வந்து ஆக்சுவலி இந்த படம் முழுக்க முழுக்க அந்த கந்து வட்டி இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு மனுஷன் நார்மலாக கந்து வட்டி அப்படின்றது இங்கே சென்னையில் தாண்டி நிறைய ஊரில் நடந்துகிட்டு இருக்குது. பட் ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். அண்ட் இது மாதிரி நல்ல படங்களை வந்து நீங்கள் தியேட்டரில் வந்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.